சென்னை தாம்பரம் சேலையூரில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்தினுடைய சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ஜான் செல்வராஜ். அவர் வந்து மடிப்பாக்கத்தில் அவருடைய வீடு இருக்கிறது. அவர் வந்து அடிக்கடி வந்து காவல் நிலையத்தில் வந்து அடிக்கடி வந்து ஒரு பணி விடுப்பு எடுத்து மருத்துவ விடுப்பு எடுத்து செல்லக்கூடிய வழக்கத்தை விடுகிறவர். சில நாட்களுக்கு முன்னால் ஒரு மருத்துவ விடுப்பு இதே போல் ஒரு பதினைந்து நாட்களுக்கு எடுத்து அவர் பணி திரும்பாமல் இருந்திருக்கிறார். இந்த நிலையில தான் அவர் வந்து சட்டவிரோதமாக வங்கதேசத்திற்குள் நுழைய முயன்றார் என்று அவரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த தகவல் வெளியானது. அதற்கப்புறம் அதனுடைய பின்னணி பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், இவர் வந்து இவருடைய பணி இங்கே நட இருக்கும் பொழுது என்ன அப்படின்னா, குற்றவாளிகளை ஸ்டேஷன்ல இருந்து அழைத்து சென்று நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்றவர் கூட்டு கொண்டார்.
அதான் ரிமாண்டுக்கு கொண்டு கொண்டு அக்யூஸ்டை கொண்டு வருது. ம்
அதிலும் சொரி குறிப்பாக அவர் வந்து போதைப் பொருட்களில் பிடிபடக்கூடிய குற்றவாளிகளை அழைத்து சென்று கொண்டு வருவது அந்த பணியை அவர் செய்து வந்தார் அப்படின்னு சொல்றது. அதனால அந்த சமயத்துல அவரோடு ஏதாவது அந்த போதைப் பொருள் குற்றவாளிகளுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டு போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடிய விஷயமாக அவர் அங்கே சென்று மாட்டிக்கொண்டாரா அப்படிங்கக்கூடிய விசாரணை செய்து கொண்டிருப்பதாக மத்திய போலீஸ் தெரிவித்திருக்கிறது.
ஒரு விசாரணை ஒரு நல்ல விஷயத்தில் போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் ரெண்டு மூணு சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கேஸில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே இந்த மாதிரி கருப்பாடுகள் நான் இதை பல காலம் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். எந்த நடவடிக்கை, ஏன்னா இருக்கக்கூடிய அரசு போதைகளை பற்றி என்னென்ன பிரச்சனை வருதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பல இடங்கள்ல இந்தந்த இடங்கள்லாம் நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த இடங்கள்ல எந்த பெரிய மாற்றமும் இதுவரை வரல. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம், இதே அதிகாரிகள் கூட்டத்தில் தான் அவரும் பேசினார்.
ஆமாம், அதுவும் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட்டத்தில் பேசினார். அப்புறம் அவர் யாருக்கு சர்வாதிகாரி ஆனார்னு தான் எனக்கு தெரியலை. ஸோ அதனால் அப்படி ஒரு முதல்வரை வச்சுக்கிட்டு எந்த பெரிய நடவடிக்கையும் போதைக்கு எதிரான விஷயங்களில் நடக்கலை. இதுக்கு இடையில தான் ஜாவ ஜாஃபர் சாதிக்கு கைது செய்யப்படுகிறார்.
கைது
அவர் திமுகவுக்கு அவருக்குள்ள தொடர்பு என்னன்னு தெரியும். அவருக்கும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் உள்ள தொடர்பையும் பற்றி நம்ம ஏற்கனவே ஸ்ரீ டிவியில் விவரமாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பின்னணியில் நம்ம பார்க்கும்போது இந்த இந்த ட்ரையாங்கிள் ட்ரக்கு, டெரரிஸ்ட்டு, கருப்பாடு இன் கவர்மெண்ட், இதுதான் இந்த உள்ளதுலேயே the most deadly combination.
Combination.
இதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு வர்றோம். நம்ம சொன்னது இப்போ பிடிபடும் போது ஒவ்வொன்றா புருவாகிட்டு இருக்கு. ரெண்டாவது, இது தாம்பரம் பகுதியைச் சேர்ந்தவர் அப்படிங்கக்கூடிய பக்கத்தில் சேலையூர் பக்கத்திலிருந்து வர்றாரு. அப்போ அநேகமாக வந்து அந்த கோர்ட்டு சம்பந்தமான கைதிகளை தான் அவர் கூட்டு போயிட்டு வருவார். ஏன் அந்த ஏரியாவை பற்றி நான் இன்றைக்கி இவ்வளோக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சினிமா வந்து அது யூடியூப்பில் தான் போட்டு இந்தியாவில் வரத்துக்கு முன்னாடியே தடை பண்ணி போட்டான். அந்த ஒரு அமெரிக்காவில் எடுத்த ஒருத்தர் இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லீம்னு அந்த சினிமாவோட பேர்.
இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ்
அதை யூடியூப்ல இருந்து நீக்கணும்னு ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் வந்து நம்ம எம்பசி மேலே தாக்குதல் நடந்தது. எங்கள் மெட்ராஸ் மவுண்ட் ரோடு எம்பசியில் தாக்குதலுக்கு அப்புறம் அந்த துள் தாக்குன துலுக்கமார் அம்பட்டு பேர் அந்த ஸ்பென்சருக்கு முன்னாடி நடுரோட்லெல்லாம் தொழுகை பண்ணால் ஒட்டுமொத்த மெட்ராஸே ஸ்தம்பித்தது.
மூன்றோட எம்பசியில் ரோட்டில்
ஞாபகம் இருக்கணும்.
ஞாபகம் இருக்கு.
அப்போ இதற்கு பின்னாடி யார் அப்படின்னா தாம்பரத்துலேருந்து யாக்கூப்னு ஒருத்தன் தான் இதுக்கெல்லாம் பண்ணினான்னு கூடியது ரொம்ப பிரபலமாக வந்தது. தாம்பரத்தை பற்றி தாம்பரத்தில் பழக்கம் இருக்கவங்க கூடியவங்க கொஞ்சம் நீங்கள் அப்சர்வ் பண்ணால் தெரியும். நான் மெட்ராஸுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கிட்ட ஆகுது. இந்த முப்பது வருஷத்தில் எவ்வளவு துலுக்க வியாபாரங்கள் முதல்ல இந்த ரோட்டடி கடை அது இதுன்னு தாம்பரத்தில் முளைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒட்டுமொத்த ரோட்லேயும் வந்து அதுக்கப்புறம் இப்போ பெரிய பிஸ்னஸ்லேயும் கை வைக்க தொடங்கிட்டாங்க.
ரோட்டில் வந்திருக்கு.
ஒரு ஹிந்து பிஸ்னஸ் ஹப்பில் எப்படி வந்து துலுக்கனுக்குள்ள ஆதிக்கம் வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து துலுக்க ரிலேட்டடு ப்ரோக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதுக்கு ஆள் அனுப்புறது, மிரட்டுறது, இதெல்லாம் எப்படியெல்லாம் வந்ததுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். எப்படி இவ்வளவு பேர் வர்றான், இவனுக்கு எங்கேருந்து காசு வருது? இந்த பின்னணியிலும் இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். இந்த பணம் எங்கே போகுது? ஏன் இவ்வளவு நாளாக யாக்கூபு மேலேயோ இந்த மாதிரியான இந்த இந்த திடீர்னு பிஸ்னஸ்கள் மேலேயோ இதுக்கு மேலே ஏன் எந்த கடும் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை? ஏன் எந்த விசாரணையும் நடக்கலை? அப்போ லோக்கலில் போலீஸ்காரங்க உதவி இல்லாமல் இது நடந்திருக்காது.
கண்டிப்பாக
அடுத்தது இவ்வளவு பணம் வரணும்னா எங்கேருந்து அதுக்கு சோர்ஸ் வேணும். ஸோ இப்போ இதெல்லாம் கனெக்டிங் the dots. பிடிபட்டிருக்கிறவர் தாம்பரத்தில் இருக்கிற போலீஸ்காரர்.
போலீஸ்கார்.
அது மட்டும் இல்லாமல் இது பக்கத்தில் இந்த சோழிங்கநல்லூர் பக்கத்தில் தான் இந்த ரோஹிங்கியாவிலிருந்து வந்த பயல்களை கொண்டு பிடிச்சி வச்சிருந்தோம். இப்போ இந்த செய்தி வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு ஒரு சம்பவம் திரிபுராவிலிருந்து நான் கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னு சொன்னால், அங்கிருந்து பங்களாதேஷுக்கு கடக்க முயர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த கொஞ்சம் ஆளுகளை பிடிச்சிருக்காங்கன்னா என்ன, எதுக்கு, யார் அவங்க அப்படின்னு சொல்லி வரும்போது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துலுக்கனை அங்கிருந்து சென்னைக்கு வண்டி ஏற்றி விடக்கூடிய ஏஜென்ட்டுகள். இந்த இந்த பிரச்சனைகள் வர்ற நேரத்தில் இந்த செய்தியும் வருது. அப்போது இந்த ஏரியா நீங்கள் சுற்றி பாருங்கள். இப்போது தாம்பரமோ இல்லை அந்த பக்கத்தில் ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம் ஏரியா இந்த பக்கம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது மட்டும் தாம்பரத்திலிருந்து அந்த பக்கம் அந்த மண்ணிவாக்கம் போகக்கூடிய அந்த வழிகள் இங்கெல்லாம் பார்த்து இப்போ நிறைய துலுக்க பாப்புலேஷன் இருக்குது. அது அம்புட்டு பயிலுகள் அந்த பங்காளி பேசுகிறவன் நிறைய இருக்குது அந்த பக்கத்தில். நான் இப்போ போகும்போது பார்த்தேன். அதே மாதிரி லோ அண்டு லோபர் லேபர் ரெக்குயர்மெண்ட்டில் மேக்ஸிமம் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க.
அந்த ஏரியாவிலேருந்து கட்டட வேலைக்கு போகக்கூடியதில் ஹிந்திக்காரம்பா. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு இவையை மட்டும் படிச்சுட்டு அடுத்தவனை முட்டாளாக்குனானு இல்லை.
ஆமாம்
அதனால் நம்ம ஆளுக்கு ஹிந்திக்கும் பெங்காலிக்கும் இடையில வித்தியாசம் கண்டுபிடிக்க கூட தெரியாது. ரெண்டாவது முகவெட்டை பார்த்து கூட எப்போ இவன் பார்த்தா அசாமி மூஞ்சியாக இருக்குது, இவனை பார்த்தா பெங்காலி மூஞ்சி, அந்த விவரம் கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஆட்களை உருவாக்கலை. ஆனால் கேட்டாச்சுன்னா எங்களுக்கு இந்தியாவோட எந்த மாநிலத்தோடையும் போட்டி இல்லை, எங்களுக்கு வேற நாடுகளுடன் தான் நான் போட்டியிடுவோம், நாங்கள் அந்த அளவில் அறிவில் அப்படியே கொழுந்தாக இருக்கோம்னு சொல்கிறது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் எப்படின்னு சொன்னால் ஒரு நம்ம துணை முதல்வர்னு நம்ம வேணால் அவருக்கு பட்டம் கொடுக்கலாம். ஏன்னா அவர் அப்படித்தானே இருக்கார். ஒரு இளைஞர் அணி மந்திரின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பேருனா உதயநிதி.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம் உதயநிதி.
வச்சிருக்கிற துண்டுச்சீட்டை பார்த்தே ஜூனு தேர்தல் தேதி கவுண்டிங் டேட் அதுக்கு முன்னாடி வருது.
தேர்தல் தேதியை கூட தப்பாக சொல்லுதுல்ல முன்னாடி. ஆமாம்,
ஸோ அந்த அளவு நம்ம அறிவு அப்படியே வளர்த்து இருக்கிறதுனால நம்ம மக்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியாமல் வளர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரியான ஒரு டிராஃபிக்கிங்கில் தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு பேர் அங்கவே மாட்டியிருக்கான். ஏதோ சோபா கலாந்தேஜாக்கு இவனுக்கு பொறிச்சானே, இப்போ இதுக்கு நீ என்னடா சொல்ல போகிற? உங்கள் ஊருக்காரன் தானே அங்கே போய் மாட்டினான், எல்லாம் நீ கொடுத்த இடம் தானே. இந்த லட்சணத்துக்கு சிஏஏ சட்டத்திருத்தை எதிர்க்கணும். ஏன் எதிர்க்கணும்? அப்போ தான் இந்த அயோக்கியத்தனத்தை நடத்த முடியும்.
முடியும்.
புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த அரசாங்கம் இப்படி ஒரு அரசாங்கம் இருந்தால் ஏன் போலீஸ்காரன் கரெக்டாக போட மாட்டாங்க? சரி, இப்போ இந்த போலீஸ்காரர் மாதிரி நீ எம்பிட்டு போலீஸ்காரங்க இருக்காங்க
தெரியாது.
தெரியல இல்லை. சரி, இப்போ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு பல தொடர்புகள் இருக்கலாம். ஏன் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களை கூட ஏமாந்த நான் வந்து பார்டரில் நம்ம ஆட்கள் எங்கேயா பிடிச்சாச்சுன்னா
நிச்சயமாக. ஏன் டேவிட்சன் தேவாசீர்வாதமே பெரிய இந்த போலி பாஸ்போர்ட்டு விஷயத்தில் மாட்டினாருனாரு.
விஷயத்தில் மாட்டியிருக்காரு.
ம்
ரெண்டாவது என்னென்னா, இவங்க இப்போ யாராவது கேட்டாங்கன்னு வைங்க, நாங்கள் ஒரு அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுறதுக்காக வேண்டி இங்கே வந்தேன்னு போய் சொல்லலாம்.
ம்
இப்போ பார்டர்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு போலீஸுங்கக்கூடியது ஒரு நல்ல ஷீல்டாக இருக்கும்.
கண்டிப்பாக.
யோசிச்சு பாருங்கள். ஸோ இப்போ இந்த பேக்ரவுண்டில் தாம்பரத்தோடு இந்த சுச்சுவேஷனையும் வைத்து பார்க்கும்போது போதையோடு இந்த இது நிறுத்தப்படக்கூடாது. இப்போ அதுக்கு அந்த பக்கம் ஒரு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. நான் அந்த காலேஜ் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா ஒரு ஸ்தாபனத்தை நம்ம வந்து கெடுக்கக்கூடாது. ஒரு ஹிந்து பேரில் நடக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜ் அந்த பக்கம் தாம்பரத்துக்கு தெற்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து இப்போ இடையில என்ன அப்படின்னு சொன்னான்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவங்க மகன் அங்கே படிச்சிருக்கு. அந்த மகனை ஒரு லவ் ஜிகாதில் ஒரு பய, லவ் ஃபார் ஜிகாத், அதாவது குரூமிங் ஜிகாதில் ஒரு பய மாட்ட வச்சு ட்ரக்கு பழக்கத்தை ஏற்படுத்தி அதை மதம் மாற்றி அதை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான், துளுக்கட்சியை அதை மாற்றி பண்ணிட்டான் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ அவைலபிலிட்டி ஆஃப் ட்ரக் எப்படி அந்த இடத்துலலாம் இருக்குது அப்படிங்கக்கூடிய கேள்வி வரும்போது இந்த வழக்கோடு நம்ம அது எல்லாத்தையும் பொருத்தி பார்க்கும்போது இந்த ஏரியாவே it is infested with ட்ரக்ஸ்ன்னு தெரியுது. ரெண்டாவது, it is again linked to terror. அதை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன விஷயம். ஏற்கனவே ஏதோ ஒரு கட்சிக்காரனை ஒரு பெட்ரோல் பங்கில் வச்சு இந்த துலுக்க பயில அடித்தாங்கிற ஒரு செய்தி கூட அந்த நேரத்தில் இப்போ பெருசாக வந்தது.
வந்து இருக்காமா. ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கும்போது இந்த வழக்கு என்பது உடனடியாக என்ஐஏட்ட மாற்றப்பட வேண்டும். நான் இதை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். ரொம்ப டீப்பாக, ரொம்ப தீவிரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் இந்த லிங்கை உங்களால் எடுக்க முடியும். ஏன்னா இதில் லிங்கான ஆட்கள், அவங்க பொசிஷன், இன்றைக்கி அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியத்துவம், இதெல்லாம் பார்க்கும்போது இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு சூழலை காட்டுது. போலீஸ், பயங்கரவாதிகள், ட்ரக், இந்த நெக்ஸஸ்ங்கக்கூடியது நம்ம நாட்டை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.